வணக்கம். NEWS 4 செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டம் மூன்றாம் கட்டளை கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு சௌந்தராம்பிகை சமேத அங்கனீஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டம் மூன்றாம் கட்டளை கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு சௌந்தராம்பிகை சமேத அங்கனீஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா 20.1.2025 திங்கட்கிழமை அன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. 12ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் மகாகவியும் சிவானுபூதி செல்வரும் அநாபாய சோழன் வேண்டுகோளின்படி திருவருள் வழி நின்று பாடி அருளிய 12ஆம் திருமுறையான பெரிய புராணம் தந்தருளிய தெய்வ திரு சேக்கிழார் பெருமான் அவதார தலமாக விளங்குகின்ற சென்னைக்கு அருகில் உள்ள குன்றத்தூர் அடுத்த சீர்மிகு எழில் மிகுந்த ஊரான மூன்றாம் கட்டளை கிராமத்தில் அருள்மிகு சிற்றம்பலத்தான் துணையோடும் ஸ்ரீ கொங்கண சித்தர் பெருமானின் அருளோடும் அழகிய புதிய வண்ண வேலைப்பாடுகளுடன் அமைப்பெற்றதும் வேண்டும் வரங்களை விரும்பி அளித்திட வல்லமையாக விளங்குகின்ற அருள்மிகு சௌந்தராம்பிகை சமேத அங்கனீஸ்வரர் திருக்கோவிலில் புதிதாக அமைந்துள்ள ராஜகோபுரம் மற்றும் கருவறை விமானங்கள், அர்த்த மண்டபம் உட்பட ஸ்ரீ சௌந்தராம்பிகை சமேத ஸ்ரீ அங்கனீஸ்வரர், நந்திதேவர் மற்றும் மகிழ விநாயகர், வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர், சூரியன் சந்திரன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ நாகர், நவக்கிரகங்கள், சண்டேஸ்வரர், காலபைரவர் ஆகிய பரிவார மூர்த்தங்களுக்கும் கோஷ்ட விக்கிரகங்களான ஸ்ரீ நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், ஸ்ரீ பிரம்மா, சிவதுர்க்கை, வராகி, இந்திராணி, மகேஸ்வரி ஆகிய மூர்த்தங்களுக்கும் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் 7ஆம் தேதி 20/1/2025 திங்கட்கிழமை சஷ்டி திதி ஹஸ்தம் நட்சத்திரம் சித்த யோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10:15 மணிக்குள் கும்ப லக்கணத்தில் நூதன ராஜகோபுர சீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவின் தொடர்ந்து மகா அபிஷேகம், தீபாராதனை, தீர்த்த பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் படப்பை ஆர். மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய பெருந்தலைவர் சரஸ்வதி மனோகரன், குன்றத்தூர் நகராட்சி தலைவர் கோ. சத்தியமூர்த்தி, நகரமன்ற துணைத் தலைவர் டி. திருநாவுக்கரசு, நகரமன்ற வார்டு உறுப்பினர்கள் வித்யா ஹரிபாபு, கலாவதி சங்கர், வைசல்யா தேவி ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகத்தினருடன் இணைந்து பரம்பரை அறங்காவலர் குடும்பத்தைச் சேர்ந்த எஸ். சங்கர் என்ற சுரேஷ் முதலியார், மாலதி சங்கர், திருப்பணிக்குழுவின் தலைவர் எஸ். கணேஷ் ஆனந்த், செயலாளர் எஸ். சாம்குமார், துணைச் செயலாளர் கே. நடராஜன், பொருளாளர் எம். முத்து மற்றும் திருப்பணிக்குழுவினர் we. Pandian, M. P. Mani, G. Roshanraj மற்றும் மூன்றாம் கட்டளை கிராம பொதுமக்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.